அதுபோல தான் இன்னொரு ஹதீஸ்ல இன்னொரு அறிவிப்பை பார்த்தோம். அதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் சொர்க்கத்தை பற்றிய ஒரு செய்தியை ஒருத்தர் கேட்கிறார். அதாவது இந்த போர்ல நான் கொல்லப்பட்டா, இது உஹது களத்துல நடக்குது, உஹது போர் நடக்கும்போது நடக்குது, இங்க நான் கொல்லப்பட்டேன்னா நான் எங்க இருப்பேன் அப்படின்னு நீங்க சொர்க்கத்துல இருப்பீங்கன்னு சொன்ன உடனே இந்த வார்த்தையை கேட்டதுதான் தாமதம். தன் கையிலே வைத்திருந்த பேர்த்தம்பழங்களை அவர் தூக்கி எறிகிறார். இனி இந்த பேர்த்தம்பழங்களை சாப்பிடுற நேரம் கூட சொர்க்கத்துக்கு போவதற்கு தாமதிப்பது தான். சொர்க்கத்துல எல்லாம் அங்க அடைஞ்சுக்கலாம். அப்ப இந்த பேரித்தம்பழம் எதுக்கு, இது கொஞ்சம் கையில இருக்கிற பேரித்தம்பழம் எதுக்கு தடையா இருக்கும்? ஆக இந்த தடையை கூட மீறி வரணும், இதை உடைச்சிடணும். அந்த தடைன்னு ஒண்ணு தாமதமே வேணாம். அப்ப தாமதம் இல்லாமல் ஆகிரத்துக்கான அமலை செய்யும் போது நம்ம யோசிக்கவே கூடாதுங்கிறதுக்காக அவர் என்ன செய்கிறார், ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அல்காஹா தமராத், அவர் கையில வைத்திருந்த அந்த பேரிச்சம்பழங்களை உடனே தூக்கி எறிந்து விட்டார். ஏன்னா இது கூட சொர்க்கத்தில் நுழைவதில் அவரை தாமதப்படுத்தவும் தடுக்கவும் செய்யலாம் அப்படின்னு அவர் தெளிவாக அந்த சஹாபி முடிவு செய்து விட்டார். ஆகவேதான் உடனே அவர் அந்த பேரித்தம்பழங்களை அல்லாஹ்வுக்காக தூக்கி எறிந்து விட்டார். அதாவது அனுமதிக்கப்பட்ட ஒன்றை, சாப்பிடுவதற்கு ஹலாலான ஒன்றை அவர் அல்லாஹ்வுக்காக தூக்கி எறிந்து விட்டார். இப்ப ஷேக் கேட்கிறாங்க, அனுமதிக்கப்படாத தடை செய்யப்பட்டவற்றை கூட அல்லாஹ்வுக்காக தூக்கி எறியாமல் இருக்கிறார்களே என்று மனிதர்கள், இது சரியான வாழ்க்கையா? அப்ப இன்னைக்கு எத்தனையோ பேர் அனுமதிக்கப்படாத தடுக்கப்பட்ட விஷயங்களுக்காக அல்லாஹ்வுக்காக உள்ள அமல்களை தாமதப்படுத்துறாங்க, ஆகிரத்துக்காக உள்ள வாழ்க்கையை தாமதப்படுத்துறாங்க. அப்போ இது எப்படிப்பட்ட நிலைப்பாடு இது? இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை அப்படித்தானே இருக்குது. எத்தனையோ மனிதனுடைய வாழ்க்கை பாருங்க, அல்லாஹ் ஹராமாக்கி இதை அவங்க செய்யறாங்க, ஆனா அதை விடணும் அவங்க. இங்க அல்லாஹ் ஹலாலாக்கிய பேரிச்சம்பழங்களை சாப்பிட்றது கூட அந்த நேரத்திற்கு தாமதப்படுத்துவது, ஆகவே சொர்க்கம் போறதுக்கு தாமதமாகும் அப்படிங்கிறதுக்காக அவர் அனுமதிக்கப்பட்டதை விட்டுட்டாரு. அப்படி ஆகவேதான் அனுமதிக்கப்பட்டவற்றை நாம் தவிர்ப்பது கூட நாம் அமல்களில் முந்துவதற்கு ஒரு வாய்ப்பு. அது பல நேரத்துல இது என்ன, இதெல்லாம் குறையா பார்க்கறது, இது அனுமதிக்கப்பட்ட ஹலாலானது தானே, அதெல்லாம் என்ஜாய் பண்ணணும் அப்படிலாம் பல விஷயங்களை நியாயப்படுத்தி கொண்டே வருவோம் நம்முடைய வாழ்க்கையில். நம்மிடம் எப்பவுமே வாதம்னு ஒண்ணு வந்துகிட்டே இருக்குது பாருங்க. பல நேரங்கள்ல எல்லாத்தையும் இது ஹலால் தானே, இதுல ஏன் இதை பெருசுப்படுத்துறீங்க, இதையே சாதாரணமா பார்க்க மாட்டேங்கிறீங்க, இதுக்கே இவ்வளோ நீங்க வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பண்ணிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இங்க பதில் இருக்கு. நீங்க எவ்வளவு தூரம் அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் ஹலாலாலே உங்களை எவ்வளவு தூரம் மூழ்கடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த இன்பங்கள் காரணமாக நீங்க நல்ல காரியங்களை நல்ல அமல்களின் பக்கம் போவதற்கு அது உங்களை தடுத்து கொண்டிருக்குது. அப்ப தடுக்கும் போது உங்களை தாமதப்படுத்துது.
அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துது, உங்களை டைவர்ட் பண்ணுது, உங்களை திசை திருப்புது அப்படிங்கிறத உணரணும். அப்ப இந்த ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஜன்னான் ரெண்டு வார்த்தை தான் சொன்னாங்க, சொர்க்கத்துல தான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு அவர் அந்த பேரிச்சம்பழங்கள் அனுமதிக்கப்பட்ட ஹலாலான அந்த பேரிச்சம்பழம் அவர் தூக்கி வீசிட்டு, இதை விட ஒன்று எனக்கு முக்கியமானது இருக்குது, இது பேரிச்சம்பழம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டு போறார். அப்போ இது ஷேக் ஹுசைன் அல் அவாயிஷா குறிப்பிடுறாங்க, அவரோ அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்றை அது தனக்கு சொர்க்கம் போக தாமதத்தை தள்ளும் ஏற்படுத்துங்கிறதுக்காக தூக்கி வீசினார்னா, இன்னைக்கு எவ்வளோ மக்கள் அல்லாஹ் ஹராமாக்கியதை கொண்டு பல நல்ல அமல்களை தாமதப்படுத்துறாங்க, தள்ளி போடுறாங்களே, இது எவ்வளோ பெரிய சோதனையான விஷயம் பாருங்க அப்படிங்கிறாங்க.